Welcome to infotechregistration YouTube channel. வங்கிகள் இயங்காது. பிப்ரவரி 22, 23 முதல் 24 வரை 25 ஆகிய தினங்கள் வங்கிகள் இயங்காது. பிப்ரவரி 22, 23 இயற்கையான வங்கிகள் விடுமுறை நாட்கள். பிப்ரவரி 24, 25 வங்கிகள் ஊழியர்கள் அதிகாரிகள் வேலை நிறுத்தம். ஆகவே நீங்கள் உங்கள் அவசர தேவைக்காக இப்பொழுதே உங்கள் கணக்கிலிருந்து பணம் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு தெரிவியுங்கள். தமிழக பட்ஜெட் மார்ச் 14 இல் தாக்கல் செய்யப்படும் என்று பேரவைத் தலைவர் அப்பாவு தெரிவித்துள்ளார். தமிழக அரசின் 2025-26ஆம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை மா 14ஆம் தேதி சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட உள்ளது. முதல்வாம் மு க ஸ்டாலின் தலைமையில் தலைமைச் செயலகத்தில் கடந்த 10ஆம் தேதி அமைச்சரவைக் கூட்டம் நடைபெற்றது. அதன்படி இந்த பட்ஜெட்டை மார்ச் 14 ஆம் தேதி காலை 9:30 க்கு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்வார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வேளாண் பட்ஜெட்டை வேளாண் துறை அமைச்சர் எம் ராஜு கே யு பன்னீர்செல்வம் தாக்கல் செய்வார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ஆளும் திமுக அரசு தாக்கல் செய்யும் கடைசி பட்ஜெட் என்பதால் புதிய சலுகைகள் குறித்து அறிவிக்கப்பட வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதேவேளையில் ஏற்கனவே இருக்கும் நிதிச்சுமைக்கு மத்தியில் மத்திய அரசிடம் எதிர்பார்த்த உதவிகள் முழுமையாக கிடைக்கப் பெறாததாலும் இந்த பட்ஜெட் தமிழக அரசுக்கு சவாலான பட்ஜெட்டாக இருக்கும் என்றும் பார்க்கப்படுகிறது. மக்களை கவரும் திட்டங்கள் குறித்து பட்ஜெட்டில் தெரிவிக்கப்படும் என்பதால் மக்களிடம் எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. மேலும் பெண்களுக்கான திட்டங்கள் மற்றும் அவர்களுக்கான நிதியுதவி குறித்த அறிவிப்புகளும் வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் சளி, காய்ச்சல் காரணமாக இன்ஃபுளுயன்சா தடுப்பூசி செலுத்துவது குறித்து பொது சுகாதாரத்துறை இயக்குநரகம் வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் பரவலாக மழை இல்லை என்றாலும் சளி காய்ச்சல் பாதிப்பு உள்ளது. அதனால் மாவட்ட சுகாதார அலுவலர்கள் கண்காணிப்பு பணிகளை தீவிரப்படுத்த வேண்டும். காய்ச்சல் பாதிப்பு உள்ள பகுதிகளை கண்காணிக்க வேண்டும். மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்படும் நோயாளிகளின் விவரங்களை சேகரிக்க வேண்டும். மருத்துவமனைகளில் தேவையான படுக்கைகள் மற்றும் மருந்துகளை தயார் நிலையில் வைக்க வேண்டும். ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இன்ஃபுளுயன்சா தடுப்பூசிகளை கையிருப்பில் வைத்திருக்க வேண்டும். இன்ஃபுளுயன்சா தடுப்பூசி குறித்து கர்ப்பிணி தாய்மார்களுக்கும் குழந்தைகளுக்கும் செலுத்த அறிவுறுத்த வேண்டும். பள்ளிகளில் மாணவர்களுக்கு காய்ச்சல் பாதிப்பு ஏற்பட்டால் உடனடியாக கண்காணித்து கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். இருமல், சளி உள்ள நபர்களிடம் இருந்து விலகி இருக்க வேண்டும். இருமல், சளி, காய்ச்சல் உள்ள நோயாளிகள் கைகளை அடிக்கடி சுத்தம் செய்ய வேண்டும். முகக்கவசம் அணிய வேண்டும். Thanks for watching.
Infotech Registration YouTube channel videos. Like, comment, subscribe. Support my channel. Thank you.